கோணம், எந்த கோணத்தில் பார்க்க வேண்டும், எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு கிராமத்தில் ஒரு அறிஞர் இருந்தார். அவர் ஒரு பொருளாதார மேதை. பல மன்னர்கள் தங்கள் நாட்டு பொருளாதாரத்தை சீர்படுத்த அவரோட ஆலோசனையெல்லாம் நாடுவார்கள். ஒரு நாள் ஊர் தலைவர் அவர் முன் வந்து அவரை பார்த்து கிண்டலாக, அறிஞரே, நீங்கள் பெரிய அறிஞர் என்று உலகமே பாராட்டுகிறது. ஆனால் உங்கள் பையன் ஒரு அடி முட்டாளாக இருக்கிறானே. தங்கம் வெள்ளி இவற்றுள் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது என்று அவனை கேட்டால் அவன் வெள்ளி என்று சொல்கிறான், வெட்கக்கேடு என்றார். அறிஞர் மிகவும் வருத்தமடைந்தார். தன்னுடைய பையனை அழைத்தார். தங்கம் வெள்ளி இவை இரண்டில் அதிகம் மதிப்பு வாய்ந்தது எது என்று கேட்டார். அதற்கு பையன் தங்கம் என்று சொன்னான். அதற்கு உடனே அந்த அறிஞர் சொல்றார், பின்னர் ஏன் ஊர் தலைவர் கேட்கும்பொழுது வெள்ளி என்று சொன்னாய்? கோபத்தோடு கேட்டார். அதற்கு அந்த பையன் சொன்னான், தினமும் நான் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது அவர் ஒரு கையில் தங்க நாணயமும் மற்றொரு கையில் வெள்ளி நாணயம் வைத்துக்கொண்டு என்னை அறிஞரின் மகனே என அழைத்து இவ்விரண்டில் மதிப்பு வாய்ந்ததை நீ எடுத்துக்கொள் என்பார். நான் உடனே வெள்ளியை எடுத்துக்கொள்வேன். உடனே அவரும் சுற்றி இருப்பவர்களும் சிரித்து கிண்டல் செய்வார்கள். நான் அந்த நாணயத்தோடு போய்விடுவேன். இது ஓராண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. தினம் எனக்கு ஒரு வெள்ளி நாணயம் கிடைக்கிறது. நான் தங்கம் என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் அன்றோடு இந்த விளையாட்டு நின்றுவிடும். எனக்கு நாணயம் கிடைப்பதும் நின்று போகும். எனவேதான் இப்படி சொன்னேன் என்றான். அறிஞர் திகைத்தார். வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் முட்டாள்களாக வேடமணிகிறோம், மற்றவர்கள் அதை பார்த்து மகிழ்வதற்கு. ஆனால் நாம் தோற்பதில்லை, அவர்கள் வெல்வதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் வேறொரு கோணத்தில் பார்க்கும் பொழுது நாம் வென்றிருப்போம். எந்த கோணம் நமக்கு முக்கியம் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது முக்கியம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருப்போம், எல்லாம் நலமாக நடக்கும். இதையெல்லாம் ஷேர் செய்யுங்கள். நாளை மீண்டும் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். இந்த வணக்கம் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை சொல்லிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அந்த ஏடிஎம் கார்டை மிஷினில் போடும்போது அதில் ஒரு ஹிந்தி, ஆங்கிலம், தமிழ் அப்படின்னு 3 பாஷை வரும். அதில் நீங்கள் எதை சூஸ் பண்ணணுமோ அதை அழுத்தினா போதும். நிறைய பேர் தமிழ் அழுத்த மாட்டேங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் அழுத்துறதுல என்ன கௌரவ குறைச்சல்னு எனக்கு தெரியல. இதை நம்ம தமிழே அழுத்துவோம். இதில் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இதை ஓராண்டு 2 ஆண்டு பார்த்து சர்வே எடுக்கும் பொழுது தமிழை அதிகமானோர் யூஸ் பண்ணவில்லை, உபயோகப்படுத்தவில்லை, ஆங்கிலத்தை தான் யூஸ் பண்ணுகிறார்கள் என்று தமிழ் மொழியை அந்த சாஃப்ட்வேர்லேருந்து நீக்கி விடுவார்கள். இது நமக்கு ஒரு பெரிய ஆபத்து. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் வருகின்ற ஏடிஎம் மிஷின்களில் ஏன் இங்கிலீஷ், தமிழ், ஆங்கிலம் என்று இருக்க வேண்டும்? தமிழ் மட்டும் இருந்தால் போதாதா? தமிழ் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டில் இல்லையா? வேண்டுமென்றால் ஆங்கிலத்தை வைத்து கொள்ளட்டும். எனவே இனிமேல் நீங்கள் யாராவது ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணும் பொழுது அந்த மொழியை தேர்ந்தெடுக்கும் பொழுது நமது ஒப்புயர்வற்ற மூத்த மொழியாம் தமிழ் மொழியை அழுத்தி அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் தமிழில் பதிலளியுங்கள். இதை நிச்சயமாக எல்லோரும் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை. இது யார் யார் காதில் விழ வேண்டுமோ அவர்கள் காதில் நிச்சயம் விழும். அவர்கள் இதையே பயன்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.